Hi viewers, welcome back to Fa TrendZ. இந்த ஒரு பொடி வச்சு வடித்த சாதம், இட்லி, தோசை எல்லாமே சாப்பிட்றலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 10 நிமிஷத்தில் இந்த பொடி பண்ணி வச்சிடலாம். தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கட்டு முருங்கைக்கீரை, அதாவது 10 ரூபாய்க்கு ஒரு கட்டு முருங்கைக்கீரை வாங்கி அதை வந்து 3 நாள் நிழலில் உலர்த்தி வச்சுருந்தேன். ஈரப்பசையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு கப் உளுந்த பருப்பு, நமக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு உளுந்த பருப்பு, அதில் பாதி கடலைப்பருப்பு, அரை கப் கடலை பருப்பு, அப்புறம் 4 வத்தல் மிளகாய் நான் எடுத்திருக்கேன் காரத்துக்காக. நல்ல மிளகு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது போக ஒரு 15 பற்கள் பூண்டு, சின்ன பூண்டு தான் இதுக்கு எடுக்கணும், டேஸ்ட்டாக இருக்கும், கெடாமலும் இருக்கும். 10 பற்கள் பூண்டு எடுத்திருக்கேன். லைட்டாக தொலி இருந்தாலும் பரவாயில்லை. கொடம்புளி ஒரு துண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக உள்ள புளி எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க. கொடம்புளி வந்து பேக் பெயினுக்கெலாம் நல்லதுன்னு சொல்லிட்டு அதை எடுத்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஜீரகம் ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஒரு மண்சட்டி நல்லா சூடு பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் தீய வச்சுட்டு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா சாதனத்தையும் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துடலாம். உங்களுக்கு வேறு இரும்பு கடாய் இல்லைனா சில்வர் சாஸ்பேன் எடுத்துக்கலாம். ஸ்டீல் சாஸ்பேனா சீக்கிரமாக இது வந்து முருகிரும். ஸோ நான் வந்து இந்த மண்சட்டி கரெக்டாக இருக்குன்னு சொல்லி எடுத்திருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. நான் ஸ்லோ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் அப்படி மாறி மாறி வச்சுருந்தேன். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து வறுத்து வரும்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நமக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ராக் சால்ட்டு கூட இதில் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொன்னிறமாட்டு வறுத்து எடுக்கணும், தீஞ்சிடக்கூடாது. இது கரிஞ்ச அன்னைக்கும் கசப்பு சுவை வந்துடும். ஸோ நான் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயும் ஸ்லோ ஃப்ளேம்லேயும் வச்சு இது மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டேன். சம்டைம்ஸ் வந்து மூங்கு தால், இந்த உடச்ச பாசி பயிறு இருக்கு இல்லையா, அதையும் வந்து நான் சேர்ப்பேன். இன்றைக்கி கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். முருங்கைக்கீரை வந்து ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டால் இந்த பொடிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஆறட்டும். ரொம்ப ஆற விடாமல் கொஞ்சம் வாமாக இருக்கும்போதே திரிச்சிடலாம். மிக்சியில் சீக்கிரமாக திரிக்கிறோம். சிலருக்கு வந்து ரொம்ப பட்டு போல் திரிச்சா பிடிக்கும், சிலருக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் பிடிக்கும். இட்லி பொடினா கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். நல்லெண்ணெயில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லா எம்மையாகவே இருக்கும். நான் இதில் ஒரு வலை மூடி வச்சு மூடி இருந்தேன் இல்லையா, அது வந்து மீஷோவில் வாங்கினது. நோம்பு டைமில் புட்டிங்லாம் வந்து ஆற வைக்கிறதுக்காண்டி வாங்கினேன். நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு. 3 கிடச்சிது, 3 வலை மூடி கிடச்சிது. 280 ரூபா, ரொம்ப சீப்பாகவே இருந்துச்சு, ஒர்த்தாகவும் இருந்தது. வெயிலில் வந்து ஏதாவது நெல்லிக்காய் குழம்பு இது மாதிரி எதாவது காய வைக்கும்போதும் சரி, வீட்டுக்குள்ளே ஏதாவது கவர் பண்ணி வைக்கும்போதும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ வரைக்கும் டேமேஜ் எதுவுமே இல்லை, அப்படி நீட்டாகவே இருக்குது. மீஷோவில் உள்ள லிங்க் வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன்.
வடித்த சோறு கூட இந்த 1 டேபிள் ஸ்பூன் பொடியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தாலே நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை உருக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா குழம்பே தேவை இருக்காது, நல்லாவே இருக்கும். இது கூட ப்ரெஷர் கீரை பாசிப்பருப்பு போட்டு கட்டியாக வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் நல்லாவே இருந்துச்சு. சிலவங்களுக்கு வந்து முருங்கைக்கீரை அப்படியே கருவச்சி சாப்பிட்டா பிடிக்காது, வயிற்றுக்கு பிடிக்காமல் இருக்கும். ஸோ இது மாதிரி பொடி செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு கூட நல்லா இருக்கும். டைஜஷன் சீக்கிரமாட்ட ஆகிடும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்தியான வீடியோலையும் சந்திக்க பாய். டேக் கேர், பாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.